இப்போது எத்தனையோ ஆயிரம் குருமார்கள் இருக்கிறாங்க.
ம்
அவங்க கொடுக்குற பாடங்கள் மனுஷனுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் ம்
அதனால் அவங்க ஈஸியாக செய்ய முடியுது. இந்த பாடம் கொஞ்சம் கடுமையான பாடம்.
ம் புரியுது. கடுமை.
ஏன்னா இந்த பாடம் வந்து உடல் சம்பந்தப்பட்ட பாடமே கிடையாது. இது உயிர் சம்பந்தப்பட்டது, ஆன்மா சம்பந்தப்பட்டது.
ம் ம்
அப்படி உயிர் சம்பந்தப்பட்ட பாடத்தை வந்து தனிமையில் உட்காந்து செய்யணும். இதை கூட்டமாக கூடி செய்ய முடியாது.
ஆமாம். கூட்டமா
இப்போ அங்கெல்லாம் எப்படின்னா கூட்டமாக கூடும்போது அவங்களுக்கு மன ஒரு நிறைவு கிடைக்குது.
நிறைய கிடைக்கும்.
அதனால் சந்தோஷத்தில் அப்படியே போயிடுறாங்க. உண்மையை உணரணும்னு. இந்த உலகத்தில் நம்ம வந்து உடலால் வரல. இந்த உலகத்துக்கு உடல் வந்த பிறகு வந்தோம். ஆனால் உடலால் வரல, உயிரால் தான் இந்த உடலில் தாய் கர்ப்பத்திலேருந்து வச்சுக்கின்னு பிச்சுக்கின்னு வெளியே வந்து விழுந்தோம். அப்போது எந்த உயிரால் இந்த உலகத்துக்கு வந்தோமோ அதே உயிரை பிடிச்சிக்கின்னு தான் இறைவனை அடையணும். ஆனால் உடல் வந்து அழிய போகிற உடல், உடலுக்கு எவ்வளோதான் செய்து காட்டினாலும் அது மண்ணில் போயிட போகுது. எவ்வளோதான் அதுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தினாலும் அது மண்ணு தான் துண்ண போகுது. ஆனால் உயிர் அழியா பொருள். இந்த அழியா பொருளுக்கு நான் உபதேசம் கொடுக்கறதால கொஞ்சம் சிரமமான கஷ்டமாக இருக்கும் இது. ஆனால் இதை கஷ்டம்னு நினைக்கக்கூடாது. நான் தான் உயிர், உயிர் தான் நான், உடல் நான் இல்லை. இந்த உடலுக்கு உலகத்துக்கும் எனக்கும் உலகம்தான் நான், உலக உயிர் தான் நான் அப்படின்ற எண்ணத்தோட உயிரோடு கலந்தீங்கன்னா உங்கள் நினைவுகளை பிறப்பு பிறப்புக்கு வரக்கூடியது உயிர் தான், உடல் இல்லை. உடல் அந்தந்த பிறப்போடு முடிஞ்சு போக போகுது. அதனால் எந்த செயல் செய்தாலும் உடலுக்கு செய்கிறதெல்லாம் அழிஞ்சு போகும், உயிருக்கு செய்கிறது அழியாமல் இருக்கும். ஒவ்வொரு பிறவிலையும் அது தொடரும். அது கஷ்டமாக இருக்கிறதால வர்றதுக்கு சிரமப்படுறாங்க. அது அவங்கவுங்க சொந்த விருப்பம். நம்ம ஒன்றும் யாரையுமே கட்டாயப்படுத்தி இதை வர வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த பாடமாகப்பட்டது அவங்க மனம் விரும்பி ஏற்றுக்குன்னு செய்யணுமே தவிர இன்னொருத்தர் சொன்னாருங்க அதனால் நான் வந்தேன், இல்லை என்ன இருக்குதுன்னு பார்க்க வந்தேன், அப்படிப்பட்டவங்களுக்கு இங்கே அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து அவங்க மனம் விரும்பி நான் இறைவனை அடையணும், நான் யார், முதல்ல நான் என்ன யாருன்னே நான் தெரிஞ்சிக்காத உலகத்தில் கடவுள் படைத்தவனை கடவுள் கடவுளை எங்கே போய் தேடுறது? அதனால் முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும், அப்புறம் கடவுளை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு எது வழியோ நான் அதில் பயணம் பண்ணணும் அப்படின்னு வரவங்களுக்கு தான் இது சாத்தியம். மற்றவங்களுக்கெல்லாம் இது சாத்தியப்படாது, கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பிறப்பு இறப்பு பிறப்பில் இருந்து இறப்பு வரைக்கும் கூட்டம் கூடியே சாமி கும்பிட்டு பழக்கப்பட்டுட்டோம்.
அப்போது அதை பார்க்கும்போது நமக்கு அதுதான் மனசு சந்தோஷம். ஆனால் இது மன சம்மந்தப்பட்டதில்லை, இது உயிர் சம்மந்தப்பட்டது, ஆன்மா சம்மந்தப்பட்டது, கடவுள் சம்மந்தப்பட்டது. இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சிரமம்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா சிரமமாயிடும். சிரமம் இல்லை, நான் தான் அது, அதுதான் நான் அப்படின்ற நினைவு உங்களுக்கு வந்துடுச்சுன்னு சொன்னால் அது சிரமம் தெரியாது. அதனால் நீங்கள் அதில் பயணம் பண்ணணும். உடல் அழிஞ்சாலும் உயிரில் என் நினைவெல்லாம் உயிரில் இருக்குது, அது எத்தனை பிறவி எடுத்தாலும் என் கூடவே வரும் அப்படின்ற நினைவோடு செய்யுங்க, கடவுள் அடையுங்க. மனித பிறவி உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் பிறந்திருக்குது. ஆனால் அத்தனை ஜீவராசிகள்லேயும் இந்த மனிதனுக்கு தான் தனி சிறப்பு. ஏன்னா அத்தனை ஜீவராசிக்கும் கடவுள்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியாது. எதையோ அடிக்குது, எதையோ சாப்பிடுது, எதையோ செத்து போகுது ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்வு இருக்கக்கூடாது. மனிதன் வந்து ஒரு அற்புதமான ஆண்டவனுக்கு அடுத்தபடியான பிறப்பே மனித பிறப்பு தான். அதனால தான் நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், எல்லா உயிரினங்களும் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடப்பான். எல்லா உயிரினங்களும் இடை இறைவனுடைய சாயல் இருக்கும், மனிதனில் இறைவனே இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட இறைவனை நம்ம அடையவனாவா? அடையணுன்னா கொஞ்சம் சிரமப்படவனாவா? பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறோம். யாரும் அறிய முடியாத கடவுளை அடையணும்னா சிரமப்பட்டால் தான் அடைய முடியும். அந்த வைராகியத்தோடு இதில் போனீங்கன்னா கண்டிப்பாக அடைவீங்க.
அப்புறம் ஐயா அவங்க கேட்குறது என்னன்னா, இந்த இந்த குரு கிட்டக்க தான் நம்ம உபதேசம் வாங்குவோன்னு நிர்ணயிக்கப்பட்டதா, இல்லை அவன் மனம் விரும்பி வந்தானா?
எல்லாமே வாழ்க்கையில் மனிதனுக்கு நிர்ணயிக்கப்பட்டது தான்.
எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது.
ஆனால் அந்த நிர்ணயிக்கப்பட்டதுன்னு அவனுக்கு தெரியாது.
தெரியாது.
ஒவ்வொரு செயலுமே மனித வாழ்க்கையில் நடக்கிற செயல் அத்தனையுமே முன்கூட்டியே நிர்ணய நிர்ணயிக்கப்பட்டது தான்.
தெரிஞ்ச
ஆனால் இதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டது நான் உணரவும் முடியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாது. அதனால் இது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, சந்தேகத்திலேயே வாழ்க்கை தள்ளின்னு போகிறான்.
ம்
எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது தான். ஆயிரம் குருக்கள் அங்கே கல்கட்டாவில் இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் அத்தனை குருகம் குருமார்கள் இருந்தால் கூட ஒரு ராமகிருஷ்ணர் மாதிரி வர முடியுமா?
ஆ இல்லை இல்லை ஐயா.
ஒரு விவேகானந்தர் மாதிரி வர முடியுமா?
ஆ இல்லை ஐயா.
நான் எல்லாரும் எல்லா மகான்களையும் மகான்னு சொல்லுவேன், விவேகானந்தர் மட்டும் ஒரு சிங்கம்னு சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா, எல்லா மகான்களுமே வந்து இந்த உலகத்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளவே இந்தியாவுக்குள்ளவே இருந்து வழிகாட்டினாங்க.
ஆன்மீக ஆன்மீக சிங்கம்னு சொல்லுவீங்க.
ஆனால் விவேகானந்தர் மட்டும்தான் வெளிநாட்டுக்கு போய் இந்து மதத்தினுடைய சிறப்புகளை பேசி மற்ற மதத்துக்காரையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு வச்சவர் அவர் தான்.
ஆமாம் ஐயா.
அதனால தான் நான் அவரை சிங்கம்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு ராமகிருஷ்ணர் வந்து கல்கட்டாவில் இருந்தது யாருக்குமே தெரியாது. அப்போது விவேகானந்தரால் தான் கல்கட்டாவுக்கே உலகத்துக்கே ராமகிருஷ்ணர் தெரிஞ்சார். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஒரு குரு வந்து நான் தான் குருவு, நான் என்ன மாதிரி ஆ குருவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறான்னா அவனை விட முட்டாள் யாரும் இருக்க மாட்டான்.
ஆனால் குருவனுடைய பெருமையை சீடன் எடுத்து காட்டணும். அவன் தான் உண்மையான சீடன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த அதுக்கு மாற்று இல்லாமல் மாசு இல்லாமல் செய்து காட்டின ஒரு விவேகானந்தர். அதனால தான் நான் ஒரு ஆன்மீக சிங்கம்னு சொல்லுவேன். எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் சம்சாரத்துக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துடுச்சு. அது என்ன சண்டைன்னு எனக்கு தெரியாது. நான் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போயிட்டு பதினொன்றைக்கு சாப்பாட்டுக்கு வரேன். வந்து சைக்கிளை ஸ்டாண்டு போடுறேன். எங்கள் அம்மா பை வச்சுக்கின்னு வெளியே உட்காந்துங்கிறாங்க. எங்கள் சம்சாரம் உள்ளே இருக்கிறாங்க. பார்த்த உடனே தெரிஞ்சுக்கினேன் ஏதோ பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்ட்டு. வாசலுக்கு போகிறேன். எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நைனா நான் போயிட்டு வரேன்னாங்க. போயிட்டு வாம்மா அப்படின்ட்டு. எங்கே போகிறேன், ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன்னு நான் கேட்கல. போயிட்டு வாம்மான்ட்டேன். உள்ளே போனேன். இன்னொரு பைய எடுத்தேன். எங்கள் பொண்டாட்டி இது போடுவா ஜாக்கெட்லாம் பொறுக்கி இன்னொரு பையில் போட்டு இந்தா பையன் என்னத்துக்குன்னாங்க. அவங்க இல்லாத இடத்துல நீ இருக்கக்கூடாது, போய் நேரு அப்படின்ட்டு. உங்கள் வீட்டுக்கு நீ போய்டு. அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டுன்னு. அன்றைக்கி பையத்தை போய் வச்சாங்க பாரு. சாவர வரைக்கும் மாமியார் மருமகளும் பெரியவே இல்லை. அதை போய் என்னம்மா சொன்னான்னா உன் பொண்டாட்டி இத்தை சொன்னா அத்தை சொன்னான்னு இவங்க சொல்லுவாங்க. நான் போய் எங்கே தப்பு தப்புன்னு போட்டு உங்கள் அம்மா இத்தை சொன்னா அத்தை சொன்னான்னு சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க கூடாதே போயிருப்பாங்க. அது மாதிரி இந்த பொண்டாட்டிங்க இருக்கிறாங்களே, சம்பாதிச்சின்னு போய் முழுசாக கொடுத்துட்டா உன்னை கடவுள் மாதிரி ஆக்கிடுவோம். என்னத்துக்கு சொன்னான் பதி பக்தின்னு. கணவன் தாண்டா கடவுள்னு நான் பொம்பளைக்கு மொத்தமாக கொடுக்குறிய, எவன் கொடுப்பான்? அப்பா கூட கொடுக்கலையே. அப்பா அம்மா கிட்ட கொடுத்துட்டு போனார், உன் பொண்ணுக்கிட்ட கொடுக்கலையே. அதனால் நீ கொடுக்கும்போது உன்னை எதுலேயும் போக விட மாட்டாங்க. சொல்லு, இது மாதிரி நான் எங்கேயும் விட்டுட்டு உன்னை போக மாட்டேன், நான் சாவர வரைக்கும் என் தலையெழுத்து உங்கள் இட்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை இல்லை உண்மையை சொல்லு, போய் பேசாத.
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லிட்டேன் சாமி. அதெல்லாம் சொல்லிட்டேன் சாமி. ஆமாம் சாமி, அதெல்லாம் சொ சொல்லியாச்சு சாமி.
ஆமாம், ஆ
அப்படி அப்படி இருக்கிறப்ப கூட இங்கே பாருங்கள். அவ ஸோ நான் வந்து எப்போ உங்கள்கிட்ட வந்தோடனே சைவம் மாறிட்டேன்.
சரி.
அப்படி இருக்கப்போ இது இது எனக்கு பெரிய தொந்தரவாகுது.
ஆ அவங்க சாப்பிட்டுன்னு போட்டோம்பா.
ஆ அன்னை இல்லை, அன்றைக்கி செய்கிற அன்றைக்கி நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்டு.
அவங்க சாப்பிட்றத நம்ம ஏன் போய் தடுக்கணும்? இல்லை, அவங்க செய்கிற அன்றைக்கி அவங்க செய்து சாப்பிட்டு போட்டோம்.
ஓகேங்களா?
உனக்கு ஒரு சோறு போட்டு ரெண்டு தயிர் வாங்கி ஊற்றி சாப்பிட்டு போயினே நீ அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காத.
ஓ
தொந்தரவு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, முதலுக்கே மோசமாக போயிடும், சோறே இல்லாத போயிடும் அப்புறம். ஏன்னா ரொம்ப அழகாக சொன்னார் பத்ரகிரி, இந்த எங்கன்னா சுதந்திரமாக இருந்திருப்பியாடா நீ.
இல் அப்படிதான் இல்லை சாமி.
அதுதான் சுதந்திரமாக இருந்திருப்ப, போய் ஊரா மட்டும் பொண்ணை கூப்பிட்டு வந்து விலங்கு போட்டுக்கினியாடா உனக்கே நீ அப்படின்ட்டு.
எங்கள் எங்கள் அம்மா வச்சதானே சாமி அது.
அதான் உங்கள் அம்மா அப்பா வைப்பார், அப்பா வைப்பார். ஏன்னா அவங்க போட்டுக்கினாங்கல்ல, அதே மாதிரி உனக்கு மாட்டி விட்டு போட்டாங்க. ஆனால் மாட்டிக்கிறது நல்ல விலங்கா இருந்திருந்தா பிரச்சனை இல்லை, முள்ளு முள்ளான விலங்கா இருந்திருந்தா குத்திக்கினே இருக்கும்.
ரெண்டு பொண்ணு வர சாமி எனக்கு.
என்ன அதனால சொல்கிறாரு, பெண்டாட்டி பெரும் விலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னாரு. எப்போ நீ ஒருத்த கயிற்றுல தாலியை காட்டினியோ நீ சாவர வரைக்கும் உனக்கு தண்டனை தாண்டான்ட்டான். அதனால் என்ன பண்ணுறது, உன் தலையெழுத்து அப்படி ஆகிப்போச்சு, அப்படியே சமாளிச்சின்னு போ. இங்கேருந்து உபதேசம் வாங்கின்னு போனான் ஒருத்தன் சேலத்துக்காரன். உள்ளே போய் உட்காந்து பாடம் பண்ணானான். பொண்டாட்டி அங்கேருந்து வந்துதான், இது மாதிரி உள்ளே போய் கதவு மூடினா நான் எங்கள் அப்பா வீட்டில் போய் கதவு மூடுவேன்னுச்சான்.
இப்பயும் அதை தான் சொல்லிக்கிறாங்க. எங்கள் அம்மா அப்பா
அமிச்சிடுப்பா, தொந்தரவு கிடையாது உனக்கு.
அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஓஞ்சிதுரா இதோட அப்பா அம்மா போட்ட விலங்க ஒஷ்டேன்னு நீ நினச்சிக்கோ.
இல்லை இல்லை சாமி, ஒரு பெரிய கும்பலோட நாலு பஸ் எடுத்துன்னு வந்துடுவாங்க சாமி.
ஆ அதான் அதான் பயந்துக்கினே தான் வாழணும்.
அதுக்காக பயப்படுறேன் சாமி.
வேறு என்ன பண்ணுற, உன் விதி அது தான், ஒன்றும் பண்ண முடியாது. உனக்கு நீ முன்னாடியே எழுதினோன்ட்ட, நான் இந்த பொம்பளை கையில் இப்படி லோல் பட்டு தான் சாகணுன்ட்டு. ஓ
ம் அது அதுதான் சாமி பேச்சு கூட தலை இதில் பண்ணுறது சார்.
போன போது விடு, போன வரைக்கும் வாழ்ந்த வரைக்கும் லாபம்ன்ட்டு போயினாரு.
அப்புறம் சாமி இன்னொன்று, தாயை சிறந்த கோவிலும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை சொல்லிக்கிறாங்க சாமி.
சொல்லியிருக்கிறாங்க. எவன் கேட்டவன்?
சொல் சொல்லியிருக்காங்க இல்லை கேட்டுக்கிறாங்க, கேட்டவங்க இருக்காங்க சாமி.
கேட்டவனை காட்டு பார்க்கலாம். ஆ
ஒரு சில வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பயங்கரமாக இருக்கிறாங்க, பிள்ளை வந்து ரொம்ப அவ்வளோ தங்கமாக இருக்கிறான்.
சரி சரி.
அப்படி இருக்க அவங்களுக்கு இது இவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து செட் ஆகுமா?
ஏற்கனவே நான் எத்தனை வீடியோவில் சொல்லிக்கிறேனப்பா, ஒரு கெட்டவன் க உனக்கு பிறக்கிற புள்ள இது நல்ல புள்ளையாக பிறக்கும், ஒரு நல்லவனுக்கு துர்மார்க்கமான புள்ளையாக பிறக்கணும்.
சொல்லிக்கிறேன் சாமி, சொல்லிக்கிறீங்க.
இது பிறப்பினுடைய ரகசியம். புள்ள புள்ளன்றீங்க, புள்ளன்றது உன் வீடு தான். இப்போ நாலு வீடுக்கு உங்களுக்கு குர்த்தனம் கட்டி வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தர் குர்த்தனம் இருப்பாங்க. அந்த குர்த்தனங்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வாழ்வாங்க. வீடு உந்துனால நீ நினைக்கிற மாதிரியே வாழ மாட்டாங்க அவங்க, இல்லையா? அது மாதிரி என் புள்ள என் பொண்ணுன்றமே குர்த்தனம் விட்டு வச்சுக்கிறோம், அதில் வந்துக்கிறோம் எவனோ எவ்வளோ, அப்படி தான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்வாங்க.
ஆமாம் சார்.
அதனால் பாட்டுங்கள்லாம் நல்லா தான் சொல்லிக்கிறாங்க, உண்மையை சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட கேட்கறதில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அம்மா மோசமான அம்மாங்க, என் பொண்டாட்டி பேச்சை கேட்கக்கூடாதுன்றாங்க அப்படின்றான் ஒருத்தன். ஒருத்தன் சொல்கிறான், எங்கள் அம்மாவை எப்போ பார்த்தாலும் தொல்லை குத்துக்கினே இருக்கிறாங்க, என் பொண்டாட்டி பொண்டாட்டி பேச்சை நான் கேட்க மாட்டேங்க அப்படின்றான். இதில் யார் சொல்கிறது சரி? ஊரா மூட்டை பொண்ணை கட்டிட்டு கேட்க மாட்டேன்னா நியாயமா சொல்லு?
சாமி.
அதனால் உலகன்றது எல்லாமே இருக்கும், நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயினே இருக்கணும். அதனால் இதுவும் போகும் ஒரு நாளைக்கு, இதுவும் மாறிடும், எல்லாமே கடந்து போயிடும் அப்படின்ட்டு போயினே இரு. நீ இவ்வளோண்டு குழந்தையா பிறந்தில்ல, இப்போ தாடி மீசெல்லாம் நரைச்சி போய்க்கிற, அப்போ வளர்ந்துட்ட மாறி போச்சுல்ல அந்த இளமை. அப்படி எல்லாம் உலகத்தில் வந்தது எல்லாமே மாறிடும், மனைவியும் மாறிடுவான். போ.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.